வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் நாட்பட்ட வியாதிகள், தொடருகின்ற வியாதிகள், இல்லை ஏதாவது ஒரு வியாதி தொடர்ந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு, இதற்கு என்ன பரிகாரமாக எந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு இந்த வியாதி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும், உங்களுடைய லக்கணப்படி எந்த தெய்வம் இந்த வியாதிகளை போக்கக்கூடிய அனுகிரக தெய்வமாக இருக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதி தொந்தரவை குறிக்கக்கூடிய இடம் ஆறாவது வீடு. இந்த ஆறாம் இடம் என்பது கன்னி ராசி. கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்று பெண் ராசி வீடாக இருக்கிறது. பிரித்தியங்கரா தேவி வழிபாட்டை நீங்கள் புதன்கிழமைகளில் மேற்கொண்டால் மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதி தொந்தரவுகள் வராது. அப்படியே உங்களுக்கு வியாதிகளுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து போகும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது வீடு துலாம். இந்த வீடுதான் வியாதியை குறிக்கக்கூடிய இடமாகும். இந்த இடத்தில் ராகுவின் சாரம் பெற்ற சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் தான் நரசிம்மர் அவதாரம் செய்தார். நரசிம்மர் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு வியாதி பிரச்சனைகள், அந்த தொந்தரவுகள் நீங்கிவிடும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதியை குறிக்கக்கூடிய ஆறாவது வீடு விருச்சிகம். இந்த ராசியில் சந்திரன் நீசம் பெற்ற நிலையில் இருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள் துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த துர்க்கை வழிபாடு திங்கட்கிழமைகளில் நீங்கள் செய்து வந்தால் எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை போக்கக்கூடியவளாக துர்க்கை உங்களுக்கு அருள் பாலிப்பாள். துர்க்கை வழிபாடு செய்யுங்க, அது செஞ்சாலே உங்களுக்கு வியாதி பிரச்சனைலாம் போயிடும். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது வீடு தனுசு. நீங்கள் பைரவர் வழிபாட்டை செய்ய வேண்டும். சனி பகவானின் குருவான பைரவர் வழிபாட்டை வியாழக்கிழமைகளில் நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு இந்த வியாதி தொந்தரவுகள் இருக்காது. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது வீடு மகர ராசி. நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். சனிக்கிழமை என்றாலே ஆஞ்சநேயர் உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துவிட்டால் எந்த வியாதி பிரச்சனையாக இருந்தாலும் தொலைந்துவிடும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது நெய் விளக்கு ஏற்றி வைக்கலாம், இல்லை கோயிலை போய் சுற்றி வரலாம், இல்லை துளசி மாலை வாங்கி தரலாம் அவருக்கு. ஆக மொத்தம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் சனிக்கிழமைகளில் சென்று வருவது எப்பேற்பட்ட வியாதி தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் காணாமல் போகும்.
கன்னி லக்கணத்திற்கு ஆறாவது வீடு கும்பம். இந்த வீட்டின் அதிபதி சனி பகவான். உங்களுடைய வியாதியை குறைத்து கொள்ள வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். ரிஷபத்திற்கு நரசிம்மர் வழிபாடு, கன்னி லக்கணத்திற்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மர் வழிபாட்டை சனிக்கிழமைகளில் நீங்கள் செய்தால் உங்களுடைய வியாதி பிரச்சனைகள் தீர்ந்து போகும். துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வியாதியை குறிக்கக்கூடிய இடமான மீன ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய வேண்டும். சரபேஸ்வரர் வழிபாடு வியாழக்கிழமைகளில் செய்து வந்தால் உங்களுக்கு இந்த வியாதி தொந்தரவுகள் இருக்காது. சரபேஸ்வரன் இறக்கைகளில் பார்த்தீங்கன்னா 2 பெண் தெய்வங்கள் இருப்பாங்க. ஒன்று துர்க்கை இருப்பா, சூலினி துர்க்கை, இன்னொன்று பிரத்யங்கரா தேவி. இந்த 2 பெண் தெய்வங்களும் சேர்ந்த வடிவமாக தான் சரபேஸ்வரர் காட்சி தருவார். சரபேஸ்வரர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் என்றாலும் வியாழக்கிழமைகளில் இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் மேற்கொண்டால் வியாதி தொந்தரவுகள் என்பது இருக்காது. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது வீடு மேஷ ராசி. விருச்சிகமும் மேஷமும் செவ்வாயினுடைய வீடுகள். லக்கணமே எதிராக செயல்படக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி இருக்கும். இந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதியை குறிக்கக்கூடிய இடமாகவும் லக்கணத்தை குறிக்கக்கூடியவராகவும் செவ்வாயே இருப்பார். நீங்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூருக்கு எப்படியாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு வியாதி பிரச்சனைகள் என்பது இருக்காது. இந்த திருச்செந்தூர் முருகன் மட்டுமே உங்களுக்கு இந்த வியாதி தொந்தரவுகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வமாக, அனுகிரக தெய்வமாக இருப்பார். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆறாவது வியாதியை குறிக்கக்கூடிய இடம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பது வியாதியை குறிக்கக்கூடிய இடம். லக்ஷ்மி வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி வழிபாடு செய்வது நோயை போக்கக்கூடியதாக இருக்கும். லக்ஷ்மினா பணத்துக்கு தானே, அப்புறம் லக்ஷ்மியை வழிபாடு செஞ்சால் வியாதி போகுமாலாம் யோசிக்கக்கூடாது. சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு தான் ரிஷபராசி. இந்த ராசிக்குரிய தெய்வமாக லக்ஷ்மியை வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுக்கு வியாதி பிரச்சனைகள் என்பது இருக்காது. மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதியை குறிக்கக்கூடிய இடமான மிதுன ராசி. இந்த ராசிப்படி நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை புதன்கிழமைகளில் செய்து வந்தால் உங்களுடைய வியாதி பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.
கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆறாவது வீடான இந்த கடக ராசியை இயக்குவதற்கு நின்ற கோல பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் கிடந்த கோலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம் என்று 3 கோலங்களில் காட்சி தருவார். அதில் நின்ற கோல பெருமாளை நீங்கள் தொடர்ந்து திங்கட்கிழமைகளில் வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய வியாதி பிரச்சனைகள், அந்த தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்ய வேண்டும். உங்களுக்கு சிம்ம ராசிதான் ஆறாம் வீடான அந்த வியாதியை குறிக்கக்கூடிய இடம். பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது இந்த மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதியை தொந்தரவுகளை நீக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.